Karur சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட என்ன ஒரு மாதத்துக்கு மேலேயே போயிட்டு இருக்கு. ஆனாலும் இந்த கரூர் சம்பவம், கரூர் அரசியல் இன்னும் அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதற்கான காரணம் யார் அப்படின்றத வந்து பலவிதமாக பலர் சொல்லிக்கிட்டு வந்தால் சிபிஐ விசாரணை, அந்த சம்பவம் நடந்த இடத்துக்கே போய் விசாரணை ஆரம்பிச்சிட்டாங்க. அது சம்மந்தப்பட்டவங்கெல்லாம் வந்து சம்மன் கொடுத்துட்டாங்க. பக்கத்தில் இருக்கிற மெடிக்கல் ஷாப் அது இது எல்லாத்தையும் விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஒரு பக்கம் வந்து, இன்னொரு பக்கம் இது சதியா இல்லது விபத்தா இல்லது திட்டமிட்ட ஏதாவது செயலா, இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. சரிங்க, இந்த சம்பவம் நடந்துச்சு. நடந்த பிறகு ஒட்டு மொத்தமாக எல்லாருடையும் அந்த 41 பேருடைய குடும்பம், ஒரு 37 பேர் 38 பேரோட குடும்பம் மொத்தம் வந்து விஜய் மேலே தானே கோபமாக இருக்கணும். ஆனால் ஏன்னா விஜய் அவங்க புகழ்ந்துகிட்டு இருக்காங்க, அந்த தம்பி அழைச்சு போயிட்டாரு, அவர் பசியா இருக்கிறாரு, இதுவாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன இது, இது என்ன காரணம், இதெல்லாம் ஒன்றும் புரியலையே, இந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து இல்லைங்க. இதெல்லாம் ஒட்டுமொத்தமாக குறிப்பாக திமுக தரப்பிலிருந்து சொல்லப்படுது விஜய் தாங்க காரணம். சொன்ன டைமுக்கு வரல, அவரை பார்க்கறதுக்கு வந்த கூட்டம் தான் இது. அவங்க அனுமதி கேட்ட இடத்துல தான் நாங்கள் கொடுத்தோம். அவங்க 10,000 பேர் தான் வருவாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் 27,000 பேர் வந்தது எங்களுக்கு தெரியாது. இதெல்லாம் அது ஒரு பக்கம் இருக்கும். ரைட்டு. விஜயோட நீண்ட கால நண்பரும் சமகால நடிகரும் கூட சொல்லலாம். இன்னும் கேட்டால் விஜய் அஜித் விஜய் அப்படின்னு ஒரு போட்டியாளர். அவர் ஒரு மனம் திறந்த ஒரு பேட்டி எல்லாரும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இத்தனை பேர் ஒரு ஆங்கில ஊடகத்துக்கு ஒரு பேட்டி வந்து அதுதான் இன்னைக்கு பெரிய வைரலாக மாறிச்சு. ஒரு நீண்ட பேட்டி கொடுத்துருக்காரு, எல்லா விஷயத்தையும் பேசியிருக்காரு. குறிப்பாக இந்த கரூர் சம்பவம், ஒரு கூட்ட நெரிசலுக்கு, அந்த கூட்ட நெரிசலில் ஏற்பட்ட பலிக்கு ஒருவர் மட்டுமே காரணம் இல்லை. அவர் விஜயை தான் சொல்றாரு, அந்த ஒருவர்னு, அவர் மட்டும் காரணம் கிடையாது அப்படின்னு சில பேர் வந்து அதை மாற்றி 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 பேசிட்டு இருக்காங்க. இல்லை, அஜித் சொன்னது அதுதான். எங்க ஒரு கிரிக்கெட் மைதானத்தில் அவ்வளோ பெரிய கிரிக்கெட் நடக்குது, லட்சோப லட்சம் ஃபேன்ஸ் வந்து பார்க்குறாங்க. அங்கே ஏதாவது ஒரு சலசலப்பு நடக்குதா, நடந்திருக்குதா? இல்லை இல்லைங்களா? மற்றபடி வேற ஏதாவது ஒரு விளையாட்டு நிகழ்ச்சி, வேற ஏதாவது ஒரு முக்கியமானது, ஒரு ஒரு பொதுவான ஒரு பொதுக்கூட்டம், அதெல்லாம் அமைதியா இருக்கும்போது ஒரு சினிமா, ஒரு நடிகர் அப்படின்ற ஒரு கிரேஸ் மட்டும் ஏன் நீங்க கொண்டு வந்து இங்க சேர்க்குறீங்க? அது மட்டும் ஏன் இப்படி மாறுது? இன்னும் ஏன் அந்த மனநிலையே இருக்கிறீங்க? அவர் ஒரு பக்கம் பேசிட்டா கூட இதுல ஆன்மீகமும் ஒரு பக்கம் இருக்குதுங்க. வந்து ஆன்மீகம், மதம் சார்ந்த விஷயம். ஏன்னா இந்த வீடியோ பேசிட்டு இருக்கோம்ல, இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் ஸ்ரீகாக்குளம் டிஸ்ட்ரிக்ட்ல பார்த்தீங்கன்னா வெங்கடேஸ்வரா ஆலயத்தில் கட்டுக்கடங்காத கூட்டம் சேர்ந்து கிட்டத்தட்ட இந்த வீடியோ பேசிட்டு இருக்கும்போது 12 பேர் வந்து மூச்சு திணறி கூட்ட நெரிசலில் இறந்து போயிருக்காங்க. இதையும் சொல்லி ஒரு மகாமகம் சம்பவம் இதெல்லாம் உண்டு. ஆனால் இதெல்லாம் தாண்டி அஜித் ஒட்டுமொத்தமாக அதில் பேசியிருக்கிற விஷயம் என்னன்னா, ஏன் சினிமாவுக்கு அந்த கிரேஸை நீங்க கொண்டு வந்து சேர்க்குறீங்க? குறிப்பா அந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோன்ற அந்த கலாச்சாரத்தை முதல்ல ஒழுங்குறா சாமி.
உங்க படத்துக்கு தானே அது நடந்தது, ரைட் ஒத்துக்கிறேன் நான், என் படத்துக்கு தான் நடந்தது. மிகப்பெரிய ஒரு சம்பவம் நடந்தது, யாரும் மறந்துருக்க மாட்டீங்க. வாரிசு துணிவு, துணிவு வாரிசுன்னு ஒரு பெரும் போட்டி இருந்தப்போ துணிவு படம் 12 மணிக்கு, நள்ளிரவு 12 மணிக்கு அந்த படத்தினுடைய சிறப்பு காட்சி. அதில் கோயம்பேடு, சென்னை கோயம்பேடு ரோகிணி தேட்டரில் ஒரு 19 வயது இளைஞர் ஒரு லாரி மெதுவாக வந்துட்டு இருந்த அந்த லாரி மேலே ஏறி குத்தாட்டம் போட்டு எதிர்பாராமல் விழுந்து முதுகு தண்டுவடத்தில் அடிபட்டு கிரிட்டிக்கலான ஸ்டேஜில் ஹாஸ்பிட்டல் கொண்டு போகும்போது இல்லைங்க முடிஞ்சிருச்சு. நாங்கள் அந்த வீட்டு அந்த அதாவது வந்து ரிச் ஸ்ட்ரீட்டு, அண்ணா சாலையில் உள்ள ரிச் ஸ்ட்ரீட்டில் ஒரு சின்ன சந்தில் ஒரு சாதாரண ஒருத்தர் வந்து அந்த பையன் சம்பாரிச்சு அந்த குடும்பத்தையே காப்பாற்றுறான். அந்த பையன் சம்பாரிச்சு அவனுடைய தம்பியை படிக்க வைக்கிறான். அவன் எது ஓட்டுறான், அவன் அந்த ஃபுட் டெலிவரியில வந்து உணவு இது பண்றான். அவனை நம்பி தான் அந்த குடும்பமே இருக்குது. கதறி கதறி அழுதப்ப பார்த்தீங்கன்னா எவ்வளவு பெரிய நெஞ்செல்லாம் வந்து பதறி போச்சு தெரியுங்களா? என்னையா உங்களெல்லாம் திருத்தவே முடியாதா? ஒரு நடிகனுக்காக கட் அவுட்ல ஏறி பாலாபிஷேகம் பண்றீங்க, வெடி வெடிக்கிறீங்க, அந்த வெடியை கொளுத்தி படமாக்க வந்த குடும்பத்தோட வந்தவன் மேல போடுறீங்க, கையை கிரிக்கிறீங்க, தலைகீழ நடக்கிறீங்க, இன்னும் அதெல்லாம் நடந்துகிட்டே தான் இருக்குது. ஆனா இது யாரும் தடுத்து நிறுத்த மாட்டாங்களா? அஜித்தை விட வேதனைப்பட்டு சொல்லியிருக்காரு. அதன் பிறகு அவருக்கு வந்த படங்கள், அவர் நடித்த படங்கள் வந்தபோது ஏதாவது ஒரு அறிக்கையோ ஒரு வீடியோவோ விட்டுருக்கலாமே. ஏன் ஆதங்க அதுதான் உண்மையா. அஜித் வந்து உண்மையிலேயே மன்றம் வேணாம், ரசிகர் வேணாம், எல்லாம் வேணாம் ஒதுக்கிட்டாரு. அதே சமயத்தில் உங்களை பின்பற்றுகிற அந்த கோடான கோடி ரசிகர்கள் இன்னைக்கு வேதனைப்படுறீங்க இல்லைங்களா? ஒரே ஒரு அறிக்கை, ஒரே ஒரு வீடியோ, ஏதோ விடாமுயற்சியா இருக்கட்டும், குட் பேட் அக்லியா இருக்கட்டும், வேணாம் விடுங்க, வராதீங்க இங்க, இல்லைன்னா அவ்வளவுதான், நடக்கிறதே வேற. என் சொல் பேச்சு கேட்கறீங்களா நீங்க? நிச்சயமா கேட்பாங்க. என் சொல் பேச்சு கேட்பவராக இருந்தால் அந்த தியேட்டர் வாசல்ல நின்று வெடி வெடிக்காதீங்க, என்னுடைய கட் அவுட்டுக்கு பாலாபிஷேகம் பண்ணாதீங்க. அஜித் சொல்லிட்டாருங்க, என்ன தலைன்னு கூப்பிடாதுன்னு சொல்லிட்டீங்க, அல்டிமேட் சார்னு கூப்பிடாதுன்னு சொல்லிட்டாங்க. இப்ப கூட திருப்பதி போயிருந்தாரு. போனப்ப பாத்தீங்கன்னா அந்த அந்த வரிசையில அந்த உள்ள நின்றுட்டு இருக்காங்க இல்லைங்களா, தலை தலைன்னு கத்தும் போது அப்படி கையை வச்சு சுன்றாரு வந்து. அதுல வந்து ஜெம் அஜித், அதுல மாற்று கருத்து கிடையவே கிடையாது. அதே சமயத்தில் வேதனையா, ஏன்னா ஒரு பீக்ல ஒரு மாஸ்ல இருந்தப்போ தன்னுடைய ரசிகர் மன்றத்தை கலைத்த இந்தியாவில் முதல் நடிகர் வந்து அஜித்தா தான் இருப்பார். அதெல்லாம் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. அவரே ஒரு வேதனையான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. நான் இது மாதிரி ஒரு ஃபேன்ஸுங்க வந்து என்னை வந்து கை கொடுக்கணும் அப்படின்னு கை கொடுத்தப்போ, கை கொடுத்து முடிச்சுட்டு வந்தப்போ காருக்குள்ளே ஏறினப்போ கை வலிக்க ஆரம்பிச்சு ஒரு மாதிரியா இருந்தது. என்னடான்னு பார்த்தா கையில் இந்த பிளட்டாக கொட்டிக்கிட்டு இருந்தது. யாரோ ஒருத்தன் என் அன்பின் பால் பிளேடால கீறிட்டான். எம்ஜிஆருக்கு இதெல்லாம் நடக்கணுவாங்க, நடந்திருக்குன்னுவாங்க. ஏன்னா எம்ஜிஆர் பார்த்தீங்கன்னா சும்மா மாம்பழம் மாதிரி ஒரு கலர் வந்து, வெள்ளையா இருக்கிறவங்களை பார்த்தாலே ஒரு சின்ன ஒரு பொறாமை வரும். அதுவும் மாம்பழம் மாதிரியான ஒரு கலர் இருக்கிற ஒரு நபரை பார்த்தா என்ன இருக்கும்? அந்த மாம்பழம் மாதிரியான கலர் தான் இங்குள்ள தமிழர்களுக்கு. ஏன்னா தமிழர்கள் அப்படின்னுடைய நிறமே பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையா அந்த கருப்பு நிறம் தான், அது எந்த வித கேவலமும் கிடையாது. ஆனா பார்த்தவொடனே என்னமா என்ன தங்க மாதிரி இருக்கிறாயா அந்த ஆளுன்னு சொல்லி அவர் கையை பிடிக்கும் போது கிள்ளுவாங்களாம். கிள்ளி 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 வச்சு அவர் அந்த பிரச்சார கூட்டமோ அல்லது ரசிகர்களை பார்த்துட்டோ வரும்பொழுது அந்த ஹோட்டலுக்கு வரும்போது இப்படி கையை நீட்டு வர எம்ஜிஆர் பார்த்தீங்கன்னா அங்கங்க சின்ன சின்ன சின்னதாக கிள்ளி வச்சிருக்கும். அதை தான் அஜித் சொல்றாரு, என் கையை வந்து பிளேடால கீறி வச்சிருந்தாங்க அன்பின் பால் அப்படின்னு. ஆனா எனக்கான சுதந்திரம் ஒண்ணு கிடையவே கிடையாது. அது ரொம்ப நாளா அவர் வந்து சொல்லலை கண்டே அதை அனுபவிச்சிருக்காரு. ஏன்னா அவர் சென்னையில இருக்கிற நாட்களை தாண்டி துபாயிலையும் யூரோப்லயும் சிங்கப்பூர்லயும் இருக்கிற நாட்கள் தான் அதிகம். எனக்கான அந்த சுதந்திரம் இல்லாமலே போயிடுச்சு. என் மகன் கேட்கிறான், எல்லா அப்பாவும் தங்களுடைய மகனை வந்து கார்ல கொண்டு வந்து பள்ளிக்கூடத்துல விடுறாங்க, நீ மட்டும் ஏம்மான்னு கேட்கிறான், எனக்கு அவ்வளவு பெரிய வேதனையா இருக்குன்னு. இதுதான். அப்ப நான் சினிமா ப்ராப்ளமா இருந்தா நீங்க வந்து எல்லாரும் சுத்து போடுவீங்களா, எல்லாரும் வந்து கும்பல் சேருவீங்களா, எல்லாரும் கொண்டாடுவீங்களா அப்படின்ற ஒரு கேள்வியை முன்ன வைக்கிறார். இதோட இடைச்சொருகளா ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். எனக்கு கிடைத்த தகவல் வந்து அஜித் வந்து அவங்களுடைய குலதெய்வம் பாலக்காட்டில் இருக்கிற பகவதி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்தார். இப்போ திருப்பதிக்கு போயிட்டு வந்தார். அப்போ அந்த குலதெய்வம் பகவதி அம்மனை தன்னுடைய நெஞ்சில் டாட்டுவா போட்டிருக்காரு. இதுக்கெல்லாம் காரணம் நம்ம ஒரு வீடியோவில் பேசணும். அந்த வீடியோ கேட்டுட்டு ஒரு முக்கியமான ஒரு நபர் நமக்கு சொன்ன ஒரு இது, ஒரு சோர்ஸில் சொன்ன ஒரு தகவல் வந்து இது என்ன காரணம் தெரியுங்களான்னாரு. என்னங்கன்னா எனக்கு கேட்டப்ப பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இன்னும் 2-3 நாள்ல தமிழ்நாட்டில் உள்ள ஒரு பிரசித்தி பெற்ற நரசிம்மர் கோயிலுக்கு போக போறாரு. என்ன சாமி எல்லாம் உக்கிர தெய்வமா இருக்குது அப்படின்னா, அஜித்திற்கு கடந்த ஒரு 1.5 வருஷமா பார்த்தீங்கன்னா பல சிக்கல்கள், உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பல சிக்கல்கள். அவர் முதல்ல என்னென்னோ பண்ணி பார்த்துருக்காரு. அதுக்கப்புறம் போய் ஒரு பிரசன்னம் போய் பார்த்துருக்காரு. ஜோதிடத்தில் சொல்லுவாங்க பிரசன்னம்னு, கேரளாவில் போய் பார்த்துருக்காரு. அவருக்கு ஒரு நடிகையால் பிளாக் மேஜிக் செய்வனை செய்யப்பட்டுள்ளதாக ஒரு தகவல், இது வந்த தகவல் தான். அந்த நடிகையுடைய கணவர் அவமானப்படப்பட்டதால் அதுக்கு அஜித் காரணம் கிடையாது. அந்த நடிகை பண்ணிட்டதாக ஒரு பேரை சொல்ல விரும்பலை, ஏன்னா உறுதி செய்யப்படாத தகவல் இது. அப்போ அந்த ஜோதிடர்கள் சொன்ன, அந்த பிரசன்னம் பார்த்த ஜோதிடர்கள் சொன்ன விஷயம்னா, உங்க குலதெய்வத்தை நீங்க கண்டுபிடிங்க, உங்க குலதெய்வத்து கோயிலுக்கு போங்க, அந்த குலதெய்வத்தை உங்கள் உடம்புல பச்சை குத்தி வைங்க, உங்களை எதுவுமே எந்த வித கெட்ட இதுவும் செய்வனியோ பில்லி சூனியம் பிளாக் மேஜிக் எதுவுமே உங்களை நெருங்காது. அதே சமயத்தில் நாங்க சொல்ற அந்த பரிகார ஸ்தலத்துக்கு போயிட்டு வாங்கன்னு நீங்க பாருங்க, நரசிம்மர் கோயிலுக்கு அவருடைய இது இருக்கும்.
ஓகே, முழு ஆதரவு விஜய்க்கு கொடுத்துட்டார் அஜித். இதுதான் உண்மை. முழு ஆதரவு. ராஜாவின் பார்வையில் படம் நடிக்கும் பொழுது எப்படி ஒரு நண்பர்களாக இருந்தாங்க வந்து ரஜினி கமலும் நடிக்கும் பொழுது நாம் பெரிய ஸ்டாரா வருவோம், ரெண்டு பேரும், ஒருத்தர் உலக நாயகனா வருவோம், ஒருத்தர் வந்து சூப்பர் ஸ்டாரா வருவோம், கண்டிப்பா நினைச்சு கூட பார்த்துருக்க மாட்டாங்க. அதே போலதான் ராஜாவின் பார்வையில் நடிக்கும் போது ஒருத்தர் தலை, ஒருத்தர் அல்டிமேட் ஸ்டாரு, இன்னொருத்தர் பாத்தீங்கன்னா வந்து தளபதி, இளைய தளபதி, இன்னைக்கு தலைவா தலைவர், டிவிக்கு என்னுடைய தலைவர், இப்படியெல்லாம் நினைச்சு பார்க்கல. ஏன்னா விஜய் வீட்டுல இருந்து சாப்பாடு கேரியர் வரும்போது அஜித்துக்கு சேர்த்து வரும். எத்தனையோ நாள் வந்து விஜயோட அம்மா சோபனா மேடத்துடைய கையில, அந்த அம்மா கையில நான் சாப்பாடு வாங்கி சாப்பிட்ருக்கேன் அஜித் சொல்லியிருக்காரு. அதன் பிறகு காலம், சூழ்நிலை, ரெண்டு பேருடைய வளர்ச்சி, எதிர் துருவம், அதெல்லாம் தாண்டி ஒரு பக்குவம். இன்னைக்கு அஜித் என்ன நினைச்சிருப்பார் பார்த்துட்டு, என்னய்யா இவ்வளவு பெரிய கூட்டம் இந்த விஜய்க்கு எப்படி வந்து கொண்டாடி இருக்காங்க நம்ம நண்பனுக்கு, இதுல வந்து இவ்வளவு பேர் இறந்திருக்காங்க, இதுக்கு அவர் மட்டுமே காரணம். திரும்ப திரும்ப அவர் மேலேயே வந்து பழி சொன்னது. ஏன்னா நமக்கு கேட்கிற நமக்கே இதுவா இருக்குல்ல. விஜய் போய் நெடுஞ்சானா அந்த ஒவ்வொருத்தருடைய காலில் விழுந்து இதெல்லாம் நீ நேர்ல பாத்தியான்னு என்ன கேட்பீங்க. ஏம்பா அவங்க விழுந்தவங்க தானே வந்து அத்தனை பேரும் சொல்றாங்க வந்து, நமக்கே ஒரு மாதிரி பதறது இல்லைங்களா, நமக்கே ஒரு மாதிரியா இருக்கு இல்லைங்களா. ஏன்னா விஜய் மட்டுமே குற்றவாளி கிடையவே கிடையாதுங்க. விஜய் மட்டும்தான் குற்றவாளின்னு கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து சேர்க்க பாக்குறாங்க. இதான் அஜித் சொல்றார், விஜய் மட்டுமே குற்றவாளி கிடையவே கிடையாது. அதையெல்லாம் தாண்டி விசாரணை, விசாரணைக்கு பின் வருகிற விவகாரம், இதெல்லாம் ரைட்டு. ஆனால் அந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ, அப்புறம் இந்த ஃபேன்ஸுங்களுடைய ஒரு என்ன சொல்றது, ஒரு வெறித்தனமான ஒரு விஷயம், இதெல்லாம் தயவு செய்து ஓரங்கட்டுங்க. ஏன்னா அஜித் வந்து துபாயில ஏன் அதிக பயணப்படுறாரு, யூரோப்ல ஏன் இருக்காருன்னா அந்த கண்ட்ரில அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அவ்வளோ பக்காவா இருக்கும். அதை விரும்பக்கூடியவர் தான் அஜித் வந்து. அதனால தான் அவர் வந்து சொன்னார் வந்து, தயவு செய்து இங்க கத்தாதீங்க, என்னை தலன்னு கூப்பிடாதீங்க அப்படின்னு. அதுதான் சொல்றாரு வந்து, ஒரு விஜய் ஒரு பேரை சொல்ல, விஜய் ஒருத்தர் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்க, அந்த கட்சிக்கான மாசு, அவர் ஒரு நடிகர், நீங்க பார்க்க வந்திருக்கிறீங்க, உங்க மேலேயும் தவறு இருக்குது, ஆனா ஒட்டுமொத்தமா அவர் மட்டுமே பொறுப்பாக முடியாது அப்படின்னு தெள்ள தெளிவா சொல்லியாச்சு. இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா சிஎம் தலைமையில இந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்துக்கான வழிமுறை நெறிகாட்டுதல் கூட்டம் நடந்திருக்குது. எப்படியெல்லாம் இதை வந்து கரெக்டாக பர்மிஷன் கொடுக்கணும், எப்படி டிசைன் பண்றோம், எல்லா கட்சிக்கும் அது பொருந்தும் அப்படின்ற மாதிரியான ஒரு கூட்டம் நடந்திருக்குது. அப்போ என்ன அவங்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சொல்ல போறாங்கன்னு தெரியல. தமிழக அரசு சார்பாக கண்டிப்பாக ஏதாவது இருக்கும் வந்து, இந்த இடத்துல கூட்டம் நடக்கணும், இங்கே வந்து கூட்டத்தை சேர்க்கக்கூடாது, வேனில் பிரச்சாரம் பண்ணக்கூடாது, பொதுக்கூட்டத்தை வந்து எந்த இடத்துல போடணும், அது மாதிரியான ஒரு விஷயம் இன்னைக்கு இந்த வீடியோ முடியறதுக்குள்ளே வரும். நாளைக்கு அனைத்து கட்சி கூட்டம் இருக்குது. விஜய்க்கும் வந்து விஜய் கட்சியினருக்கும் அழைப்பு வந்திருக்குது. திமுகவை சேர்ந்த பூச்சிமுருகன் அவர்கள் போய் நேரடியாகவே பனையூரில் இருக்கிற அலுவலகத்துக்கு வந்து அழைப்பு விடுத்து, நாளைக்கு யார் வராங்கன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா நிர்மல்குமார் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்னைக்கு தமிழக அரசியல் மிக முக்கியமான கட்சியாக தவெக வந்துருச்சு. நீங்க இதை புறக்கணிக்கிறேன்னு சொன்னா அது சரியா இருக்காது, கண்டிப்பா வருவாங்க. இதெல்லாம் மீறி அஜித் முழுக்க முழுக்க விஜய்க்கு ஒரு பலமான ஒரு சப்போர்ட்டை கொடுத்துருக்காரு. பேரை மட்டும் சொல்லி கண்டி சப்போர்ட்டை கொடுத்துருக்காரு அப்படின்ற மாற்று கருத்து இல்லவே இல்லை. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.